அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். நான் உங்க Rameshkarthik. tnpsc மற்றும் அரசு பணி தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்காக சமூக அறிவியல் பாடத்திட்டங்கள்லேருந்து, குறிப்பாக வரலாற்று பகுதிகளிலிருந்து பல முக்கியமான விஷயங்களை தொகுத்து நம்ம வழங்கிட்டு இருக்கோம். நிச்சயமாக இது அவங்க அரசு பணி வாங்குறதுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு இடைக்கால இந்தியா, அதாவது medieval Indian history. அதை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதற்கப்புறம் வரக்கூடிய காணொலிகள் இந்த இடைக்கால இந்தியா தொடர்பான காணொலிகளாக இருக்கும். அதை நம்ம முழுமையாக படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னாவே நம்ம நிறைய மதிப்பெண்கள் எடுக்கிறதுக்கு ரொம்ப பயனுள்ள வகையில் இருக்கும். ஸோ இடைக்கால இந்தியா அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அதிகமாக கேள்விகள் கேட்கப்படக்கூடிய ஒரு பகுதியும் இந்த இடைக்கால இந்தியாவில இருந்து தான் கேட்கப்படுது. ஸோ இன்னைக்கு நம்ம அதை பற்றி தான் விவாதிக்க போகிறோம். இந்த இடைக்கால இந்திய வரலாறு அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், நம்ம இந்திய வரலாற்றை வந்து மூன்று பகுதிகளாக பிரிச்சிருக்காங்க. ஒன்று ஏன்ஷியன்ட் இந்தியா, இன்னொன்று medieval இந்தியா, இன்னொன்று மாடர்ன் இந்தியா. அதை தமிழில் சொல்லணும் அப்படின்னா பழங்கால இந்தியா, இடைக்கால இந்தியா, நவீன இந்தியா அப்படின்னு மூன்று பகுதியாக பிரிச்சிருக்காங்க. இதில் நாம் இடைக்கால இந்தியா medieval பீரியட்ல இருந்து தான் நம்ம எடுக்க போகிறோம். ஏன் அப்படின்னா அதிகமான அரசியல் நிகழ்வுகளும் அதிகமான சமூக கலாச்சார நிகழ்வுகளும் இந்த இடைக்கால இந்திய வரலாற்றில் தான் நம்ம வந்து அதிகமாக பார்க்க முடியுது. நிறைய மாறுபாடுகள் வந்து அந்த டைமில் நடந்தது. ஸோ நம்ம அங்கேருந்து ஆரம்பித்தோம்னா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இதோடைய நோக்கம். இடைக்கால இந்தியாவும் மாடர்ன் இந்தியாவும் நம்ம படித்தோம் அப்படின்னாவே அதிகமான மதிப்பெண்களை வந்து நம்ம ஹிஸ்டரியில் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ நம்ம இன்னைக்கு அதை பற்றி பேசுவோம். இடைக்கால இந்தியா எட்டாம் நூற்றாண்டுல இருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருடங்கள் கொண்ட ஒரு காலகட்டம். சுமாரா, அதாவது அக்யூரேட்டா ஆயிரம் வருடங்கள் கிடையாது, எட்டாம் நூற்றாண்டுல இருந்து ஒரு பதினெட்டாம் நூற்றாண்டு வரை சுமார் ஒரு ஆயிரம் வருடங்கள் நடந்த அரசியல் நிகழ்வுகள், சமூக மாற்றங்கள், கலாச்சார நிகழ்வுகள், இதை பத்தி பேசுறது தான் இடைக்கால இந்திய வரலாறு. இந்த எட்டாம் நூற்றாண்டுல இருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் என்ன அப்படி முக்கியமான விஷயங்கள் நடந்தது அப்படின்னு கேட்டாக்கா, இதோடைய துவக்க காலம், இடைக்கால இந்தியாவுடைய துவக்க காலத்துல குப்தர்கள் வந்து இந்திய வட இந்தியாவுடைய பெரும்பான்மையான பகுதிகளில் ஆட்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த குப்தர்கள் ஆட்சி ஆட்சியுடைய வீழ்ச்சியும் முகாலய மன்னர்களுடைய ஆட்சியின் எழுச்சியும் தான் இந்த இடைக்கால இந்திய வரலாற்றுல ரொம்ப முக்கியத்துவம் பெறுது. நிறைய மக்கள் இந்தியாவுடைய இந்தியாவோட பல்வேறு பகுதிகளில் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய மக்கள், பல்வேறு மொழிகளை பேசிக் கொண்டிருந்த மக்கள் வேலை வாய்ப்பு தேடி இந்தியாவின் பல்வேறு இடங்களுக்கு பயணிச்சதன் காரணமாக பல்வேறு இடங்கள்ல அவங்க குடியேறின க காரணத்தினால பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய நிலங்கள் வந்து உருவாச்சு. நிறைய மன்னர்களும் வந்து உருவானாங்க. அதற்கு பிற்பாடு தான் அந்த நிலங்கள் எல்லாமே ஒன்றிணைக்கப்பட்டு சமஸ்தானங்களா மாறுச்சு. அப்ப இந்த இடைக்கால இந்திய வரலாறு அப்படிங்கிறது எட்டாம் நூற்றாண்டுல இருந்து பதினெட்டாம் நூற்றாண்டு வரைக்கும் ஒரு ஆயிரம் வருட காலம் நடந்த சில நிகழ்வுகள். அது மட்டும் இல்லாம இதை நம்ம ஏடியில சொல்லணும் அப்படின்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ஏடியில இருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சிஇ வரைக்கும், காமன் எரா வரைக்கும் நடந்த ஒரு காலகட்டம். இந்த இடைக்கால இந்தியாவுடைய துவக்கத்துல பயங்கரமா, அதாவது ரொம்ப அதிகாரமிக்க ஆட்சியில் இருந்தவங்க யார் அப்படின்னா குப்தர்கள். அந்த குப்தர்களுடைய வீழ்ச்சி கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்றாம் நூற்றாண்டு பதினான்காம் நூற்றாண்டுக்கு பக்கமா அவங்களுடைய வீழ்ச்சி வந்து ஆரம்பமாயிடுச்சு. பதினைந்தாம் நூற்றாண்டுல ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஆறுன்னு நினைக்கிறேன், அந்த நேரங்கள்ல நம்ம பாபர் நம்ம இந்த இந்தியாவுக்கு வந்து ஆட்சிக்காக உள்ள வராங்க. அப்ப பாபருடைய வரலாறு முகாலய மன்னர்களுடைய எழுச்சி அப்படிங்கிற ஒரு காலகட்டமா நம்ம வந்து பார்க்கலாம். முற்பகுதி, இடைக்கால இந்தியாவின் முற்பகுதியில குப்தர்கள் அதிகாரமிக்கவர்களா இருந்தாங்க. இடைக்கால இந்தியாவின் நடுப்பகுதியில அவங்க அதிகாரத்தை இழக்க ஆரம்பிச்சுட்டாங்க. பதி அதாவது இடைக்கால இந்தியாவுடைய இறுதி காலகட்டத்தில், லேட்டர் medieval இந்தியா, அந்த காலகட்டத்தில் முகாலய மன்னர்கள் தங்களுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி நம்ம அடுத்து வரக்கூடிய காணொலிகளில் நிறைய விவாதிக்க இருக்கிறோம். ஒவ்வொரு காணொலியும் ரொம்ப முக்கியமான காணொலியாக உங்களுக்கு அமையும். தேர்வுக்காக நம்ம கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நீங்கள் நோட்ஸாக எழுதிக்கோங்க. இங்கே நம்ம போர்டு வைக்கிறதுக்கு கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இல்லாததுனால நீங்கள் நோட்ஸாக எழுதிக்கோங்க. இல்லை நீங்கள் காதில் நீங்கள் விஷயத்தை வாங்கிக்கிட்டு நீங்கள் ஞாபகம் வச்சு கூட நீங்கள் எழுத முடியும். ஸோ உங்களுக்கு இந்த காணொலிகள் வந்து பயனுள்ள வகையில் இருக்கும்னு நம்புகிறோம். அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலிகள் இடைக்கால இந்தியா தொடர்பான காணொலிகளாக இருக்கும். அந்த சப்ஜெக்ட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம கவர் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம மாடர்ன் இந்தியாவுக்கு நம்ம போகலாம். தொடர்ந்து வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.